இப்போதுதான் guru peyarchi நடந்து இருக்கிறது. அடுத்ததாக எந்த முக்கிய கிரக மாற்றம் ஏற்பட இருக்கிறது?
வரும் 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைய இருக்கிறார். இதனால் அனைத்து ராசிகளின் வாழ்விலும் நிச்சயம் நல்ல மற்றும் கெட்ட மாற்றங்கள் என இருக்கவே செய்யும்.
சனி வக்ரம் என்றால் என்ன? இது பெயர்ச்சியா அல்லது வேறு எதுவுமா?
சனி வக்ரம் என்பது பெயர்ச்சி அல்ல. இது பூமி மற்றும் சனி ஆகிய இரு கோள்களும் சூரியனை சுற்றுவதால் பூமியில் இருந்து வெகு தொலைவில் இருக்கும் சனி பின் நோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் அற்புத வானியல் நிகழ்வாகும்.
சரி, இதனால் குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்களின் வாழ்வில் தாக்கங்கள் ஏற்படுமா?
நிச்சயமாக. இது இயல்புக்கு மாறான நகர்வு என்பதால் பலன்களும் சற்று மாறுதலாக ஏற்படும். இத்தனை காலம் எந்த ராசிகளுக்கெல்லாம் சனியால் நல்ல பலன்கள் நடந்ததோ அந்த ராசிகளுக்கு நல்ல பலன்களில் சுணக்கங்கள் ஏற்படும். இதுவே தற்சமயம் சனியின் பாதிப்புகளில் சிக்கி இருப்பவர்களுக்கு இந்த வக்ரம் பெரிய ஆறுதலாக அமையும்.
இந்த வக்ர காலம் மொத்தம் எத்தனை மாதங்கள் இருக்கும்?
2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி தொடங்கும் இந்த சனியின் வக்ர காலம் 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சுமார் 5 மாதங்கள் இருக்கும்.
இந்த சனியின் வக்ரத்தால் எந்த ராசிகளுக்கு பிரச்சனைகளில் இருந்து ஆறுதலான நல்ல பலன்கள் நடக்கும்?
தற்சமயம் சனி பகவானால் அதிகம் பாதிப்புகளை சந்திக்கும் ராசிகளாக இருப்பது அஷ்டம சனி நடந்து வரும் கடக ராசி, கண்ட சனி நடந்து வரும் சிம்ம ராசி, அர்த்தாஷ்டம சனி நடந்து வரும் விருச்சிக ராசி, பாத சனி நடந்து வரும் மகர ராசி, ஜென்ம சனி நடந்து வரும் கும்ப ராசி மற்றும் விரய சனி நடந்து வரும் மீனம் ராசி ஆகிய துன்பத்தில் வாடும் 6 ராசிகளுக்கு துன்பங்களில் இருந்து பெரிய தீர்வுகள் கிடைக்கும்.
எனில் அதிக பாதிப்புகளை சந்திக்க இருக்கும் ராசிகள் எது?
இந்த வக்ரத்தில் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சனி பகவான் வக்ரம் அடைகிறாரே தவிர பெயர்ச்சி ஆகவில்லை. அதனால் யாருக்கும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. நல்லது செய்து வரும் ராசிகளில் தற்சமயம் வக்ரத்தால் நல்ல பலன்களை சற்று குறித்துக் கொள்வார். அப்படி பார்க்கையில் மேஷ ராசிக்கும் கன்னி ராசிக்கும் தனுசு ராசிக்கும் நல்ல பலன்களை இந்த வக்ர காலத்தில் சற்று குறைத்து கொள்வார் சனி பகவான்.
சரி, ரிஷபம், மிதுனம் மற்றும் துலாம் ராசி பற்றி எதுவும் சொல்லவில்லையே, அவர்களுக்கு எப்படி இருக்கும்?
இதில் மிதுன ராசிக்கும் துலாம் ராசிக்கும் இந்த வக்ரம் சிறப்பாகவே இருக்கும்.
ரிஷப ராசிக்கு நல்லதும் அல்லாத கெட்டதும் அல்லாத மத்தியம பலன்கள்தான் இருக்கும்.
இந்த வக்ரத்தால் எந்த ராசிகளுக்கு தொழில் மற்றும் வேலை நிலைமைகள் சிறப்பாக இருக்கும்?
ரிஷபம், கடகம், விருச்சிகம் ஆகிய மூன்று ராசிகளுக்கும் தொழில் மற்றும் வேலை நிலைகளில் நல்ல பலன்கள் நிச்சயம் இருக்கும்.
அப்படியானால் தொழில் மற்றும் வேலை நிலைகளில் பிரச்சனைகள் ஏற்படும் ராசிகள் எது?
மேஷ ராசியும் கன்னி ராசியும் தனுசு ராசியும் வேலை மற்றும் தொழிலில் தற்சமயம் பெரிய மாறுதல்களை செய்யாமல் இருந்தால் போதும், பிரச்சனைகள் எதுவும் வராது.
இந்த சனி வக்ரத்தால் எந்த ராசிகளுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும்?
வக்ரத்தில் சனி பகவான் வலிமையும் அடைவார் என்பதால் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும்.
வீடு மாற்றம், இட மாற்றம், வாகன மாற்றம் போன்றவை எந்த ராசிகளுக்கு ஏற்படும்?
கடகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகளுக்கு இந்த சனி வக்ரத்தால் வீடு, வாகன, இருப்பிட மாற்றங்கள் ஏற்படும்.
எந்த ராசிக்கு இந்த சனி வக்ரத்தால் ஆரோக்கியத்தில் நல்ல சாதகமான பலன்கள் ஏற்படும்?
மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே நேரம் கடகம், விருச்சிகம், மகரம் மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு நாள்பட்ட உடல் உபாதைகள் சரியான புதிய தீர்வை நோக்கி நகரும்.
இந்த சனி வக்ரத்தால் எந்த ராசிகளுக்கு திருமணம் அமையும்? மேலும் திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எந்த ராசிக்கு சரியாகும்?
திருமணத்தை அமைத்து வைப்பது குரு பகவானின் வேலை. சனி பகவானை பொறுத்தவரை இந்த வக்ரத்தால் கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் இருக்கும் பிரச்சனைகளை நிச்சயம் சரி செய்வார்.
மேலும் இதுபோக வேறு என்ன பலன்கள் எல்லாம் மற்ற ராசிகளுக்கும் நடக்க இருக்கிறது?
மேலும் இதுபோக பல வீடியோக்களில் பல பலன்களை சொல்லியிருக்கிறேன். மேலும் பல வீடியோக்களில் முக்கிய ராசி பலன்கள் குறித்து சொல்லவும் இருக்கிறேன். ஆகவே மறக்காமல் இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக், ஷேர் செய்து உங்கள் கருத்துக்களையும் கமெண்டில் பதிவிடுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்களின் ஜாதகத்திற்கு பலன்களை பெறலாம். மற்றுமொரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.